இப்போது அடுத்தது நம்ம சிந்து சமவெளி நாகரீகம் தமிழர் நாகரீகம் தான் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். அதை அப்ட்ராக்ட் வைஸாக பார்ப்போம். இது ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், எளிதில் புரியும். டைம்லைன் ஃபஸ்ட்டு டைம்லைனுன்னு எடுத்துக்கோங்க. இங்கே சிந்து சமவெளி நாகரீகம் தோன்றிய டைம்லைன் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். இங்கேயும் தமிழர் நாகரிகம் இருந்திருக்கு. இங்கேருந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு மக்கள் புலம்பெயர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு அதாவது அகழ்வாராய்ச்சி மூலியமாகவும் தெரிஞ்சது, கீழடி அகழ ஆராய்ச்சி மூலியமாகவும் தெரிஞ்சது, சான்றுகள் இருக்குது. அதே மாதிரி வணிகம் சார்ந்த இங்கே ரெண்டு இடத்துல வணிகம் சார்ந்து இருந்தாங்க இல்லைங்களா. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இலங்கை, அதை சார்ந்த இடங்களான பொதிகை மலை, அதாவது கடல் கொண்ட தமிழக பகுதி, கடல் கொண்ட தமிழக பகுதி, இந்த பகுதியிலேருந்து கண்டிப்பாக வணிகத்துக்கும் போயிருக்காங்க. இந்த வ வணிகத்துக்கு போயிருக்காங்க, அதாவது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். அதே மாதிரி இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா அந்த சான்று ஒன்று. இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா நர்மதை தபதி இந்த இங்கே வந்து தமிழகத்தில் இருந்த ஒரு முனிவர் இலக்கியவாதி அகத்தியர் இங்கே போயிருக்கிறதுக்கான சான்றுகளும் இருக்குது. இலக்கியம் வாய்ஸாகவும் வணிகம் வாய்ஸாகவும் அது. அதே மாதிரி புவியியல்னு பார்த்திங்கன்னா நீர்வழிப்பாதை, ஓகேங்களா. அடுத்தது மலை, தக்கான பீடபூமி. இதுக்கப்புறம் யாரும் வந்ததில்லை, தமிழர் பகுதி தான் இங்கே, தமிழர் பண்பாடு தான் இங்கே வளர்ந்துட்டு இருந்திருக்கு. தமிழர்கள் மட்டும்தான் டெவலப் ஆகியிருக்காங்க. அவங்க தான் மற்ற இடங்களுக்கெல்லாம், அதாவது இங்கே கீழே பகுதிகள் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே இங்கே கடல் கொண்ட மதுரை பகுதியிலேருந்து சிந்து சமவெளி பகுதிக்கு புலம்பெயர்ந்திருக்காங்க. அவங்க தான் சிந்து சமவெளி நாகரிக மக்கள். அது வந்து அகழாய்வாலையும் அப்புறம் தொல்லியல் சான்றுகள் மூலயமும் புலப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா த்ரீ அண்டு ஃபோர்த்து கிபியில் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா நம்மளோட வரலாறு, அதாவது இப்போ இருக்கிற சான்றுகள், இது தொல்லியல் சான்றுகள். அதே மாதிரி இலக்கியம் சார்ந்து பார்த்திங்கன்னாலும் சங்க காலத்தில் அகத்தியர் முதலான அறிஞர்கள் இங்கே நர்மதை தபதி வரைக்கும் போயிருக்காங்கங்கிறதும் நமக்கு தெளிவாகுது. அதே மாதிரி இங்கிருந்து அசோகர், மௌரியர் பேரரசு, குப்த பேரரசு வரைக்குமே இங்கே வரைக்கும் தான் வந்திருக்காங்க. தக்கான பீடபூமியை தவிர்த்து புவியியல் கூறுகள் இதெல்லாம் தக்கான பீடபூமியை தவிர்த்து இங்கே வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே அந்நிய படையெடுப்பு மூலியமாக இந்தியாவுக்குள்ளே தஞ்சம் புகுந்து அங்கே வாழ்ந்துட்டு இருந்த ஆக்கிரமிப்பு செஞ்ச இந்தியர்கள் தான் இங்கே அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. தமிழர்கள் பூர்வ குடிகள், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூர்வ குடிகள் தான் இங்கே கீழே நாடு, அதாவது மேலை நாட் மேலை நாட்டினர் அந்நியர்கள், கீழே நாட்டுக்கு கீழே நாடு வரை பரவி இருந்திருக்கு தமிழர் நாகரிகம். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகம் தான். இது வந்து இந்த டைம் லைனு இந்த ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தாலும் நமக்கு கீழடி அக அகழாய்வு மூலயமா தெரிய வருது. வரலாற்று சான்று, சங்ககால சான்று எல்லாமே புலனாகுது. அதே மாதிரி புவியியல் கூறுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நர்மதை, தபதி, தக்கான பீடபூமியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க வந்து சாளுக்கியர்கள், ஒய்சாளர்கள் அந்த மாதிரி போயிட்டுருப்பாங்க. தமிழர்கள் தனித்துவமாக தெரிஞ்சாங்க இலக்கியத்துலேயும். அதே மாதிரி தான் சங்க காலத்தில் கண்டிப்பாக இங்கெல்லாம் போயிருக்காங்க, பாட்டு பாடியிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? தமிழர் நாகரிகம்தான் சிந்து சமவெளி நாகரிகம். அதில் எந்த டவுட்டுமே வேணாங்க. இந்த அஞ்சு சான்றுகளே நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது தமிழர் நாகரிகம்தான் அப்படின்றத உறுதிப்படுத்துது. இந்த ஒரு சின்ன வீடியோ எல்லாமே தெளிவாக புரிய வைக்கும். Thank you.